Welcome to Tamil health and fitness care. உடல் உஷ்ணம் என்பது நம்முடைய உடல் இயங்குவதற்கு மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். நம்முடைய உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் சீராக இயங்குவதற்கும் ஜீரண வேலைகள் செயல்படுவதற்கும் முக்கிய சக்தியாக உடல் வெப்பம் இருக்கிறது. அதே நேரத்தில் வெப்பம் அதிகமானால் உடல் சூடு, சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் துளி துளியாக வெளியேறுவது போல பல நோய்கள் நாம் சந்திக்க நேரிடும். சர்க்கரை நோயாளிகளுக்கு சொல்லவே வேண்டாம். வெயில் காலம் வந்தால் உடல் சூட்டால் பல பிரச்சனைகளை சந்திப்பார்கள். அவர்களுக்கு இந்த மூலிகை ஒரு வரப்பிரசாதம் என்றே கூறலாம். இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம். தேவையான பொருட்கள்: நெரிஞ்சல் முள் பொடி ஐம்பது கிராம், அருகம்புல் பொடி ஐம்பது கிராம், கீழாநெல்லி பொடி ஐம்பது கிராம். இவை அனைத்தையும் ஒன்றாக கலந்து வைத்து கொண்டு ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளர் நீரில் கலந்து காலை மாலை சாப்பிடுவதற்கு முன் குடித்து வர உடல் சூடு தணியும். சூட்டினால் வரக்கூடிய அனைத்து நோய்களையும் சரி செய்யும். சர்க்கரை நோயாளிகள் ஒரு மாதம் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வர சர்க்கரையின் அளவு குறையும். இரத்தத்தை சுத்தப்படுத்தும். உடலில் கெட்ட கொழுப்புகள் அடைப்புகளை நீக்கும். கல்லீரல் மண்ணீரல் வீக்கத்தை குணமாக்கும். இதை பயன்படுத்தி நற்பலன் பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.